குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் பரியங்க யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். பரியங்கம் அப்படின்னா கட்டில், யோகம் அப்படின்னா சேர்க்கை. கட்டிலில் ஆடவன் பெண்ணுடன் கூடியிருந்து செய்யும் போகத்தை யோகமாய் ஆக்குதல் அப்படின்னு அர்த்தம். பாடல் 825. போகம் யோகமாதல் வேண்டும். பூசுவன எல்லாம் பூசி புலர்த்திய வாச நறுங்குழல் மாலையும் சாத்தி காயக்குழலி கலவியொடும் கலந்து ஊசி துளையுற தூங்காது போகமே. ஒருவன் ஒரு பெண்ணுடன் கூடும் போது அவனது மனம் பிரம்மரந்திரத்தில் பொருந்தி இருந்தால் அவர்களுக்கு மேல்கண்ட போகம் வாய்க்கும். இதன் கருத்து இன்பம் துய்க்கும் போதும் இறைவனை நினைக்க வேண்டும். புலர்த்திய அப்படின்னா மலர்ந்த, காய குழலி அப்படின்னா மற்றவர் மனத்தை வெதுப்புதல் அப்படின்னு அர்த்தம். பூசத்தக்கனவற்றை ஒரு ஆடவன் உடலில் பூசிக்கொண்டு மலர்ந்த மனம் நிறைந்த மாலையை சூடி பெண் ஒருத்தியுடன் புணர்ச்சியில் பொருந்தி உள்ளமானது பிரம்மரந்திரமான உச்சியை நினைந்து இருப்பவர்களுக்கு புணர்ச்சி தளர்ச்சி அடையாது. பாடல் 826. சுக்கிலம் ஸ்ரோனிதம் நாத விந்துக்களாய் மாறுதல். போதத்தை உண்ணவே போகாது வாயுவும் மேகத்தை வெள்ளியும் மேலும் வியாழத்தில் சூதொத்த மென் முளையாலும் நல் சூதனும் தாதில் குழைந்து தலை கண்டவாறே. இந்த யோகத்தில் ஈடுபடுபவன் நாதமான சிவனும் விந்துவாகிய சக்தியும் தலையில் விளங்குவதை கண்டு அறிவான். போதம் அப்படின்னா அறிவு, மேகம் அப்படின்னா நீர், வெண்மை நிறம் கொண்டு சுக்கிலம் வெள்ளி எனப்பட்டது. வியாழம் அப்படின்னா ஸ்ரோனிதம், சூதன் தேர்ப்பாகன். பிரம்மரந்திரத்தை நினைப்பதால் காமவாயு சுக்கிலத்தை நீக்கம் செய்யாது மூலாதாரம் தொடங்கி நேரே தலையை போய் அடையும். மேல் செய்யுளில் கூறிய உச்சி துளையில் விளங்கும் பேரறிவு பொருளை எண்ணிய வண்ணம் ஒருவன் புணர்ச்சியை செய்தால் காமவாயு விரைவாய் தொழில்படாது. அப்போது நீரின் தன்மை கொண்டு சுக்கிலமும் சுரோனிதத்தில் கலக்காமல் திரும்பும். சூதாடும் கருவியை போன்ற முளைகளை உடைய பெண்ணும் உடலான தேரை நடத்தும் ஆடவனும் தமக்குள் பொருந்திய கூட்டுறவால் வெளிப்பட்ட சுக்கில சுரோனிதங்கள் விந்து நாதங்களாக மாற்றம் அடைந்து தலையில் பொருந்தும். பாடல் 827. பரியங்க யோகத்தில் உடல் தளராது. கண்டனும் கண்டியும் காதல் செய் யோகத்த மண்டலம் கொண்டு இருபாலும் வெளி நிற்கும் வண்டியை மேல் கொண்டு வான் நீர் உருட்டிட தண்டு ஒரு காலும் தளராது அங்கமே. கண்டன் அப்படின்னா தலைவன், கண்டி அப்படின்னா தலைவி, வண்டி அப்படின்னா இடக்கலை பிங்கலை, வான் நீர் அப்படின்னா அமுதம், தண்டு அப்படின்னா உடல். ஒரு தலைவனும் தலைவியும் விருப்புடன் புணரும் போது தீ மண்டலம், கதிரவ மண்டலம் என்பனவற்றை கடந்து சந்திர மண்டலத்தில் இருவரும் தலையின் மேல் உள்ள வெளியினை அறிவார்கள். உடலான வண்டியை மேன்மேலும் செலுத்துவதால் சந்திர மண்டலத்தில் வான் கங்கையாகிய ஒளியை பெருக்கிட உடலெனும் தண்டு ஒருபோதும் தளர்ச்சி அடையாது. பாடல் 828. விந்து வெற்றி உற்றவன் அங்கு அப்புணர்ச்சியும் ஆகின்ற தத்துவம் அங்கத்தில் விந்து வருகின்ற போகத்த பங்கப்படாமல் பரிகரித்த தம்மை தங்கிக் கொடுக்க தலைவனும் ஆமே. விந்துவினை வென்றவன் தலைவன். தத்துவம் அப்படின்னா காமாக்னி, அங்கம் அப்படின்னா உடல், பங்கப்படாமல் அப்படின்னா நாதம் விந்து கெடாமல், அங்க புணர்ச்சி அப்படின்னா பரியங்க யோகம். அங்கு அப்புணர்ச்சியின் காரணமான காமத்தி உடம்பில் விந்துவை நீக்கம் செய்கின்ற புணர்ச்சியில் அது கெடாது பாதுகாத்து யோகத்தால் மாற்றி விந்து வெற்றி பெற்றவன் தலைவன் ஆவான். பாடல் 829. உடம்பு வசப்படுதல். தலைவனும் ஆயிடும் தன் வழி ஞானம், தலைவனும் ஆயிடும் தன் வழி போகம், தலைவனும் ஆயிடும் தன் வழி உள்ளே, தலைவனும் ஆயிடும் தன் வழி அஞ்சே. அஞ்சே அப்படின்னா பஞ்சபூதங்கள். அத்தகைய வெற்றி கொண்ட தலைவன் ஆன்மாவை அறிந்தவன். அத்தகையவன் விரும்பிய சிவயோகம் அவனை தானே வந்து அடையும். அவன் தன்னை வயப்படுத்தி ஆள்கின்ற தலைவனும் ஆவான். அவனுடைய விருப்பின்படி நிலம் முதலிய பூதங்கள் நடக்கும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மொத்தம் 20 பாடல்கள் இருக்குங்க. 5 5 பாடல்கள் வீதமா இன்னும் 3 வீடியோக்களில் சந்திக்கலாம். Thank you.